அனைவருக்கும் வணக்கம். மக்கள் மத்தியில் kaval theivam என்றும் கிராம தேவன் என்றும் அழைக்கப்படுபவர் ஐய்யனார் என்ற சொல் ஐயன் என்ற சொல்லிலிருந்து வந்தது. ஐயன் என்பதற்கு தலைவன் என்று கூட பொருள் உண்டு. ஏன், நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் முருகனும் ஒரு ஐயனாரே, இளம் தலைவன். சக்தி வாய்ந்த காவல் தெய்வமான சொரிமுத்து ஐய்யனார் முதல் வெற்றி தரும் கூரிசாத்தா ஐய்யனார் வரை எண்ணிலடங்கா காவல் தெய்வங்களை கொண்டுள்ளது இந்த தமிழ்நாடு. பல கிராமப்புற மக்களுக்கு ஐயனாரே குலதெய்வமாகவும் போற்றப்படுகிறது. ஐயனாருக்கு கோயில் இல்லாத கிராமங்களே இல்லை. அதற்கு காரணம் என்ன? அவரின் வரலாறு என்ன? இன்னும் ஐய்யனார் பற்றிய எண்ணிலடங்கா கேள்விகளுக்கு இந்த பதிவு ஒரு பதிலாக அமையும். இந்த தகவல்கள் அனைத்தும் ஐயன் சமூகம் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற புத்தகத்துல கோ sasikala அப்படிங்கிறவங்க ரொம்ப அருமையா தொகுத்து எழுதியிருக்காங்க. அதனுடைய தொகுப்பு தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த புத்தகம் முழுக்க முழுக்க ஐய்யனார் யார் என்று தொடங்கி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை போன்ற நிலங்களில் மக்கள் அவரை எவ்வாறு உருவாக்கினார்கள், எவ்வாறு போற்றி வழிபட்டனர் என்றும், மேலும் அவரை பற்றின கல்வெட்டுகளும் அதன் புகைப்படங்களும் சேர்த்து ஒரு பெரும் ஆராய்ச்சி நூலாகவே கொடுக்கப்பட்டுள்ளார் எழுத்தாளர் sasikala. என்னை முன் நில்லன்மின் தெய்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். இந்த குறளுக்கான அர்த்தம், பகைவரே, என்னுடைய தலைவன் முன் எதிர்த்து நிற்காதீர்கள். என்னுடைய தலைவன் முன் எதிர்த்து நின்று மடிந்து கல்வடிவாய் நின்றவர் பலர் என்பதே ஆகும். அப்படியென்றால் தன்னுடைய தலைவன் முன்னால் எதிர்த்து நின்றவர்கள் உறுதியாக வீரமரணம் அடைந்து நடுக்கல்லாய் நிற்பார்கள் என்ற பொருளில் வழங்கி வரும் இக்குறளில் என்னை என்பதை நாம் என் கூட்டல் ஐ என்று கருதப்பட வேண்டும். இந்த தலைவன் யார்? உரிமையோடு என்னுடையவன் என்று கூறப்படும் இத்தலைவன் ஒரு குடிகளுக்கு தலைவன். அந்த தலைவனே மக்களுடைய பாதுகாப்புக்கு உரிமையானவன். அந்த தலைவனையே பிற்காலத்தில் கிழார் என்று சொல்லப்பட்டது. நாம் தமிழ் கடவுள் என்று போற்றப்படும் முருகன் ஒரு ஐயனாரே. அதன் காரணத்தை நாம் அறிவோமா? நமது தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு கிழார் எழுச்சியுடன் தொடங்குகிறது. கிழார் என்பது அதிக நிலத்தின் உரிமையாளர் என்று கொள்ளலாம். அப்படி தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான கிழார்கள் சிறு சிறு பகுதிகளாக பிரித்து அந்த நாட்டு மக்களுக்கு தலைவர்களாக வாழ்ந்து வந்தனர். மன்னன், வேல், வேந்தன் ஆகிய அதிகார படிநிலைகள் அரசியலுக்கு வரும் முன்னே இந்த கிழார்கள் தலைவர்களாக வாழ்ந்து வந்தனர். இந்த கிழாரை மூத்தோர் என்று கூட அழைக்கப்பட்டனர். இவர்களை வெறும் நிலத்தின் உரிமையாளர்கள் என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. இந்த கிழார்கள்தான் வீரத் தலைவர்கள். அவர்களுக்கென்று தனி படை கூட உள்ளதாக சொல்லப்படுகிறது. மற்ற அரசியல் தலைவர்களுக்கு இவர்கள் தங்களுடைய படையை தந்து உதவி இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழகம் முழுவதும் பரவலாக இவர்கள் ஆட்சி புரிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மூத்தோர்கள் ஒரு ஒரு கிராமத்திற்கும் மாறுபட்டு இருப்பார்கள்.
அதே கிராமத்தில் ஒரு காலத்தில் பிறந்து வாழ்ந்து பின் அவரது வீர தியாகத்தால் தன் இன்னுயிரை அந்த கிராமத்து மக்களையும் அவர்களுடைய குலத்தையும் காக்க துறந்தவர்களே இந்த மூத்தோர்கள். அவர்கள்தான் தலைவர்கள். அப்படி இறந்த தலைவர்கள் நம் பண்டைய கால முறைப்படி நடுக்கல்லில் அவர்களை உருவத்தை பதித்து அவர்களை கடவுளாக கும்பிடத் தொடங்கினார்கள். அதனால்தான் ஒரு ஒரு ஐயனாரின் தோற்றமும் வேறு வேறாக மாற்றமடையும். உதாரணத்திற்கு இந்த சிற்பம் பல்லவ கால ஐயனார் சிற்பம். இந்த சிற்பம் ஆயிரம் ஆண்டு பழமையான பாண்டியர் கால சிற்பம். இப்படி இன்னும் பல சிற்பங்கள் அரியலூர், விழுப்புரம், பொள்ளாச்சி, மதுரை போன்ற இடங்களில் கண்டெடுக்கப்பட்டு இன்னும் மக்களால் கையெடுத்து கும்பிடப்பட்டு வருகிறார்கள். அப்படி வாழ்ந்த மூத்தோர்கள் தங்களுடைய வீர தியாகத்திற்காக தங்களின் இன்னுயிரையும் துறந்தவர்களே நாம் ஐயனார்கள் என்று அழைக்கப்படுகிறோம். இப்படித்தான் நாம் நம் மூத்த கடவுள், நம் ஆதிக்கடவுளான முருகனையும் வணங்கத் துவங்கி இருக்கிறோம். ஐயனாரை பற்றி பல நூல்களிலும் கல்வெட்டுகளிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கலித்தொகையில் ஐயனை வழிபடுவோம் என்ற கூற்று வருகிறது. அதனை நச்சினார்க்கினியார் எவ்வாறு பொருள் கொள்கிறார் என்றால் முருகனை வழிபடுவோம் என்று பொருள் கொள்கிறார். முருகனும் ஒரு ஐயனாராக இருந்தாலும் அவரை மட்டும் அந்த கலித்தொகையில் சொல்லவில்லை. மேலும் மக்களை காத்த உயிர் நீத்த அனைத்து ஐயனார்களையும் அனைத்து மூத்தவர்களையும் குறிப்பதே அந்த ஐயனை வழிபடுவோம் என்ற கூற்றுக்கு விளக்கமாகும். ஏன் என்றால் ஐயனார் என்பது ஒருவர் அல்ல, பலர். ஐயன் என்பது ஒரு பதவி, அப்பதவிக்கு முருகனும் உண்டு என்பதே அதன் கருத்தாகும். பெரும்பாலும் மீசையுடனேயே நாம் ஐயனாரை காண முடிகிறது. பெரும் தெய்வங்கள் அனைத்தும் மீசையுடன் இருப்பதில்லை. ஆனால் ஐயனார் மீசையுடன் இருப்பது அவர்கள் உள்ளூர் தலைவர்கள், அவனே மக்களுக்கு இறைவனாகவும் வாழ்ந்தார்கள் என்று போற்றப்படுகிறது. மேலும் கிரீடம் தரித்து குதிரையிலோ யானையிலேயோ வீற்றிருந்து ஊருக்குள் இல்லாமல் ஊருக்கு வெளியில் காவல் தெய்வமாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்று ஊர் மக்களால் நம்பப்படுபவரே இந்த மகத்தான கடவுள். ஐயனாருக்கு பெரும்பாலும் சைவ உணவே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சிவராத்திரி மிகவும் விசேஷமான நாளாகும் ஐயனாரை வழிபடுவதற்கு. தஞ்சை பெரிய கோயிலைப் போல பெரிய கோயில்கள் ஏதும் ஐயனாருக்கு கட்டவில்லை. ஆனால் மக்களின் மனதில் தங்கள் உள்ளத்தில் பெருங்கோயில் கட்டி அவரை வழிபட்டு வருகிறார்கள். ஆனால் ஐயனார் கோயில் இல்லாத ஊரே கிடையாது என்று சொல்லலாம். குறிப்பாக kollimalai யில் மட்டும் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐயனார் கோயில்கள் உள்ளது. அது அனைத்தும் செங்கற்களாலேயே கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஒன்பது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சிற்பங்களாக அவைகள் கண்டெடுக்கப்பட்டும் உள்ளது. மலையும் மலை சார்ந்த பகுதியின் தலைவனாக அவர் விளங்கி இருக்கக்கூடும்.
மலைவாழ் மக்கள் எப்படி சமவெளிக்கு குடியேறினார்களோ அவ்வாறே ஐயனாரும் ஊரக கடவுளாக மாறியிருக்க வேண்டும். ஐயனாரின் வழிபாட்டின் முதல் நிலை அவரை வேட்டுக் கடவுள் என்று சொல்லப்படுகிறார்கள். அவர் யார் என்றால் மக்கள், ஊர், நிலம், கால்நடைகளை காப்பதற்காக ஊருக்கு வெளியில் காவல் காப்பவர். இரண்டாம் நிலை கால்நடைகளுக்கு மட்டும் காக்க ஒருவர் இருப்பார். அக்காலத்தில் புலி, சிங்கம் மட்டுமல்லாமல் காட்டு விலங்குகளால் கால்நடை ஜீவன்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படும். அதனை தவிர்க்கவே அவர்கள் தங்களின் கையில் செண்டாயுதத்தை தாங்கி கால்நடைகளை காத்தார்கள். அவர்களுக்கு கூடவே வேட்டைக்காக வேட்டை நாய்களும் கொண்டு செல்லப்பட்டது. ஒரு சில ஐயனார் சிலை பார்ப்பதற்கு ஊர் தலைவர்களைப் போல காட்சியளிக்கும். அந்த சிற்பம் மீசையும் இருக்கும், குருவாலும் வீரனுக்குரிய அனைத்து தோரணையும் இருக்கும். அது மட்டும் அல்லாமல் தலைவனுக்கே உரிய அதிகார போக்கில் அந்த சிற்பங்கள் அமைந்திருக்கும். இந்த சிற்பத்தை பார்த்தால் உங்களுக்கே புரியும். இதுவே மூன்றாம் நிலை. இவர்கள் கிராமத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அது என்னவென்றால் மக்களுக்கு இடையே அறத்தை நிலைநாட்டுபவர்கள் என்று சொல்லப்படுகிறது. நான்காவது நிலையும் மிக மிக முக்கியமான ஒரு நிலை. அது என்ன என்றால் kaval theivam ஐய்யனார். இந்த நிலையில்தான் ஐய்யனார் சாத்தான் என்று பெயர் பெறுகிறார். அதற்கான காரணம், பண்டைய காலத்தில் உள்நாட்டு வணிகர்களின் தலையாய தெய்வமாக இவர் விளங்கியிருக்கிறார். நாட்டில் பல இடங்களில் தத்தம் காவல் தலைவர்களுடன் சென்று பலரும் ஊர் விட்டு ஊர் வந்து வணிகம் செய்தார்கள். அவர்களின் தலைவரே இந்த ஐய்யனார். வணிக கூட்டங்களுக்கு சாத்து என்று பெயர். எனவே அவர்களுக்கான காவல் தெய்வத்தை சாத்தான் என்று குறிப்பிட்டார்கள். இப்படி பல நிலைகளில் மக்கள் ஐயனாரை தெய்வமாக போற்றப்பட்டனர். தெய்வங்கள் என்றுமே பலி கேட்பது இல்லை. அவைகள் நம்மை காக்கவே வந்தவைகள். பழம் தமிழர்கள் காதல், வீரம் என்ற அகம் புறம் என்ற இரண்டு நிலைகளிலும் முக்கியத்துவம் அளிப்பவர்களாகவே வாழ்ந்து வந்துள்ளனர். வீரத்தின் வெளிப்பாடாக போர்களும் பூசல்களும் தொடர்ந்து வரவே வீர மரணங்கள் அதிகமாயின. அப்போதுதான் சமூக மாற்றங்கள் பல எழத் தொடங்கியது. அந்த சமூக மாற்றங்களை அமைதியான நிலைக்கு மாற்றம் கொண்டு வரவே சமணம், பௌத்தம் போன்ற மதங்கள் தோன்றலாயின. ஐயனார் சமணம், சமயம், பௌத்தம் போன்ற அனைத்து tamil மதங்களிலும் இணைக்கப்பட்டு உள்ளார். புறநானூற்று பாடல் கூறுவது என்னவென்றால், அறச்செயல்கள் யாவும் வீரத்தின் விளைந்தவையே. அப்படி வீரத்தின் தலைவன் அறவழியில் நடப்பவனே. அவனை பின்பற்றுவோர் எக்காலத்திலும் அந்த அறத்தை கைவிடக்கூடாது என்பதே ஐயனார் நமக்கு விட்டு சென்ற பாடம். ஆதி மனிதன் ஆண்டவனானான், மீதி மனிதன் அடிமைகளானான். இந்த பாடலுக்கு ஐயனாரும் ஒரு உதாரணமே. பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.